சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல இன்னைக்கு நாம கப நோய்களின் தாக்கம் ஏற்படாமல் இருப்பதற்கு செய்யக்கூடிய பிராணாயாம பயிற்சியின் இரண்டாம் நிலை சூட்சுமத்தை பத்தி பார்க்க போறோம். இன்னைக்கு நான் இந்த காணொலி பதிவிடக்கூடிய நேரம் வந்து புதன்கிழமை மாலை ஆறு மணி. நான் நேற்றைய காணொலியில சொன்ன மாதிரி நம்மளுடைய மூச்சு காற்றானது ஒவ்வொரு கிழமையும் காலை நான்கு மணி முதல் ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை இடப்புறம் வலப்புறம்னு மாறி மாறி போகும். புதன்கிழமை வந்து அதிகாலையில நாலு டு ஆறு வந்து இடது பக்கம் போகும், ஆறு டு எட்டு வந்து வலது பக்கம் போகும். அதாவது காலையில நாலு டு ஆறு, ஆறு டு எட்டு, எட்டு டு பத்து, பத்து டு பன்னெண்டு, பன்னெண்டு டு ரெண்டு, ரெண்டு டு நாலு. இந்த டைம் அப்படியே தான் திரும்ப நாலு டு ஆறு, ஆறு டு எட்டு, எட்டு டு பத்து, பத்து டு பன்னெண்டு, பன்னெண்டு டு ரெண்டு, ரெண்டு டு நாலு அப்படின்னு மாறும். ஸோ அந்த சூட்சுமத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். அது எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல நான் டெக்ஸ்டா எழுதியிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நாம இந்த புதன்கிழமை மாலை ஆறு டு எட்டு சூரிய நாடி சுத்தி செய்ய வேண்டும். இந்த சூரிய நாடி சுத்தி செய்யறதுக்கு அந்த வலது பக்கமே மூச்சு தடை இல்லாமல் போறதுக்கு இந்த மாதிரி யோக தண்டம் உபயோகிக்கலாம். யோக தண்டம் இல்லாதவங்க ஸ்மைலி பால் யூஸ் பண்ணலாம். அந்த காலத்துல சித்தர்கள் ஸ்மைலி பால் இல்லாதனால யோக தண்டம் வச்சுக்கிட்டாங்க. இப்ப நாம அந்த யோக தண்டத்தை என்ன பண்ண போறோம், இடது அக்குள்ள இப்படி வச்சுக்கிறோம். வலது மூக்கு துவாரத்தின் வழியாக மூச்சை உள்ள இழுத்து வலது மூக்கு துவாரத்தின் வழியாகவே வெளியில விட போறோம். அந்த பிராணாயாம பயிற்சியை செய்யறதுக்கு முன்னால கபாலபதி பஸ்திரிகாங்கிற பயிற்சியை நாம ஏழு முறை செய்யணும். இப்ப அதை எப்படின்னு பார்ப்போம். ஏழு முறை நான் ஸ்டாப் பிரீத் அவுட். இந்த பக்கம் ரெண்டுலையும், அதாவது மூக்கு சிந்திர மாதிரி செய்யறதுக்கு பேரு கபாலபதி. அடுத்து பஸ்திரிகா, மூச்சை இழுத்து இழுத்து விடுறது ஏழு முறை. இந்த பக்கம் ரெண்டுலையும்.
இப்ப நாம சூரிய நாடி சுத்தி பயிற்சியை இருபத்தேழு முறை செய்ய போறோம். இதைத்தான் அந்த சந்தியாவந்தனத்துல சொல்லுவாங்க. அதனுடைய சூட்சுமத்தை இந்த பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த யோக தண்டம் உபயோகிக்கும் போது நீங்க முத்திரைகள் பிடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. கையை சாதாரணமா வச்சுக்கலாம். மூக்கின் இடது துவாரத்தை அடைத்துக் கொள்ளவும். கால் விரல்கள், பாதங்கள், கணுக்கால்கள், கெண்டைக்கால்கள், முழங்கால்கள், தொடைப்பகுதிகள், பிருஷ்ட பகுதிகள், அடிவயிற்று பகுதிகள், இடுப்பு பகுதிகள், வயிற்று பகுதிகள், கீழ் முதுகு பகுதிகள், மேல் முதுகு பகுதிகள், மார்பு பகுதிகள், கைவிரல்கள், உள்ளங்கைகள், மணிக்கட்டுகள், கீழ்கைகள், முழங்கைகள், மேல் கைகள், தோள்பட்டைகள், கழுத்து பகுதிகள், வாய் பகுதிகள், மூக்கு பகுதிகள், காதுகள், கண்கள், நெற்றி பகுதிகள், தலைப்பகுதிகள் தளர்த்தி கொள்ளவும். இப்ப இன்னைக்கு ஒரு சூட்சுமத்தை சொல்ல போறேன். இந்த பிராணாயாமத்தினுடைய இரண்டாவது சூட்சுமம். இந்த மூச்சை உள்ள இழுத்து வெளியே விடுறதுக்கு ஒரு மந்திரத்தை பிரயோகப்படுத்தணும். அதாவது ஒரு சப்தமானது நமக்கு நன்மை அளிக்கும் போது அதை மந்திரம் என்ற அடைமொழியால் நாம் அழைக்கின்றோம். இப்ப நீங்களே உலகத்துக்கு எல்லாருக்கும் நல்லது செஞ்சீங்கன்னா உங்களுடைய பெயர் வந்து மந்திரமா மாறிடும். அப்படிதான் ராமர், கிருஷ்ணர் இவங்கெல்லாம் மாறினாங்க. அதே மாதிரி பிற மதங்கள்ல இருக்கக்கூடிய அந்த மத தலைவர்களும் அந்த மதத்தை உருவாக்கிய நபிகள் நாயகம், இயேசு, புத்தர் இவங்க எல்லாமே எப்படின்னா எல்லாருக்கும் எல்லா வகையிலையும் நல்லது செஞ்சாங்க. அப்ப அதனால என்ன ஆயிடுத்துன்னா அவங்க பேரே அவங்களுக்கு மந்திரம் அப்படிங்கிற மாதிரி ஆனது. இந்த மூச்சுக்கு ஒரு மந்திரம் இருக்கு. அந்த மந்திரம் என்னன்னா ஹம் சோ. ஹம் சோ. அதாவது மூச்சை உள்ள இழுக்கும் போது ஹம் அப்படின்னு நினைச்சுட்டே உள்ள இழுக்கணும். மூச்சை வெளியில விடும்போது சோ அப்படின்னு நினைச்சுட்டே வெளியில விடணும். பொதுவா இந்த பிராணாயாமம் பண்ணும்போது எல்லாரும் சொல்லுவாங்க ஐந்து எண்ணிக்கை உள்ள இழு அப்படிங்கிறப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படின்னு நம்பரை எண்ணிட்டே உள்ள இழுப்பாங்க. அப்புறம் ஐந்து எண்ணிக்கை வெளியில விடணும்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படின்னு வெளியில விடுவாங்க. இனிமே அப்படி விடக்கூடாது. இந்த ஹம்சோ அப்படிங்கிற மந்திரத்தை தான் நீங்க பிரயோகிக்கணும். இந்த மந்திரத்துல சோகம் அப்படின்னு சிலர் சொல்லி தருவாங்க. அது ஒரு புறம் இருக்கலாம். ஆதியில் இருந்தது ஹம்சோ என்பதுதான். அதாவது ஹம்ச என்பது சோகம் என மாறியது அப்படின்னு தான் எழுதப்பட்டிருக்கு. இதுக்கு நாம ஒரு கண்கூடான சான்றை எடுத்துக்கலாம். இந்த பிராணாயாமத்தை பத்தி சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா காயத்திரி அப்படின்னு சொல்றாங்க. காயம் அப்படின்னா உடம்பு, திரி அப்படின்னா மாற்றி மாற்றி அப்படின்னு அர்த்தம். மாத்தி மாத்தி பேசுறான், திரிச்சு பேசுறான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். இந்த உடம்புல காயமாகிய இந்த உடலில் மூச்சு காற்றானது இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை இடதுபுறம் வலதுபுறம் என மாறி மாறி அந்தந்த கிழமைகளின் தன்மையை பொறுத்து செல்கிறது. கிழமையிலையும் மாறுது, வலது பக்கம் இடது பக்கம்னு ரெண்டு பக்கமும் மாறி மாறி போகுது. அதனால இதுக்கு காயத்ரி அப்படின்னு பேர் வச்சாங்க. இந்த காயத்ரிங்கிறதான் நாம அம்மன் சொரூபமா பிற்காலத்துல அவங்க வடிவமைச்சாங்க. இந்த காயத்ரிங்கிற அம்மனுக்கு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஐந்து முகம் இருக்கும். ஒரு பறவை மேல அமர்ந்திருக்கும். அந்த பறவைக்கு பேரு ஹம்ச பறவை அப்படின்னு பேரு. அப்ப இப்ப புரியுதா நான் ஏன் ஹம்சோ சொன்னோனே? ஹம்ச அப்படிங்கிறதா ஹம்சோ அப்படின்னு மாறுது. இந்த ஹம்சோ அப்படிங்கிறதா பிற்காலத்துல சோஹம் அப்படின்னு மாறினது. சோ இங்க நாம ஹம் சோ அப்படின்னு எடுத்துக்கணும். இதுக்கு நடைமுறை உதாரணம் ஒண்ணு இருக்கு. இப்ப நான் சொன்னது ஆன்மீக உதாரணம். நடைமுறை உதாரணம் என்ன அப்படின்னு பார்ப்போம். எப்பவுமே நாம மூச்சை உள்ள இழுக்கும் போது ம் அப்படிம்போம், மூச்சை வெளியே விடும்போது இஸ் அப்படிம்போம். இதை எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு கனமான பொருளை நாம தூக்கும் போது இன்ஹேல் ஆகும். அப்ப அந்த பொருளை தூக்க முடியலன்னு நம்ம மூளை ம் அப்படிங்கும். அந்த பொருளை ரொம்ப தூரம் தூக்கி கொண்டுட்டு போய் ஒரு இடத்துல இறக்கும் போது நம்ம மூளை என்ன செய்யும்? இஸ் அப்படிங்கிற சத்தத்தை வெளியிடும். இங்க பொருள் இருந்தால் உள்ளே செல்லும் சப்தம் இம், பொருள் இருந்தால் வெளியிலே வரும் சத்தம் இஸ். இந்த இம் இஸ் இதுதான் இம் ஓ, இதுதான் ஓம். இந்த இம் இஸ் பொருள் இல்லாததால் ஹம் சோ அப்படின்னு மாறினது. நிச்சயம் இதை நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புறேன். ஏன்னா நான் ஆன்மீக விளக்கமும் கொடுத்துட்டேன், நடைமுறை விளக்கத்தையும் கொடுத்துட்டேன். அப்ப இன்னில இருந்து என்ன பண்ணணும்னா, நீங்க இந்த பயிற்சியை எப்ப செய்யறீங்களோ அந்த கிழமையில அந்த செய்ய ஆரம்பிக்கக்கூடிய நேரத்துல எந்த பக்கம் மூச்சு போகணும் அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷன்ல நான் குறிச்சிருக்கேன். அதை பார்த்து தெரிஞ்சுட்டு அது மாதிரி செய்யலாம். செஞ்சீங்கன்னா கூற்றினை உதைக்கலாம், தடைகளை வெல்லலாம், யமனை வெல்லலாம். இததான் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளனுக்கு கூற்றினை உதைக்கும் குறியது ஆகுமே அப்படின்னு திருமூலர் சொல்றார். நிச்சயம் இதை புரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். மீண்டும் நாளை அந்த காயத்ரியின் ஐந்து முகம் அதனுடைய சூட்சுமம் என்னங்கிறத விரிவா பார்ப்போம். சந்தோஷம். மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் ஆன்லைனில் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையமானது இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் வழங்கப்படும். இந்த சான்றிதழானது சர்வதேச அங்கீகாரம் பெற்றதாகும். மேலும் நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி செய்யும் வாய்ப்பும் உள்ளது. இந்த பயிற்சிகள் அனைத்துமே தனிப்பட்ட முறையில் சிறப்பு கவனம் எடுத்து உங்களுக்கு கற்றுத்தரப்படும். மேலும் நமது பயிற்சி மையத்தின் வளர்ச்சிக்காக உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்யுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சந்தோஷம்.